Hello hi viewers, welcome to Golden World S V G YouTube channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவகங்கையில் புதுசாக ஒரு யூஸ்டு கார் ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை இப்போ நம்ம டைரக்ட் விசிட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். அந்த கார் என்ன ஷோரூம் பார்க்குறீங்களா? Sri Shanmuga cars. Sri Shanmuga cars எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹைவேல தாங்க இருக்குது. மதுரை பைபாஸ்லேருந்து, மதுரையிலேருந்து வரும்போது சிவகங்கைக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது ஒரு பைபாஸ் வரும். அங்கேருந்து ரைட் எடுத்தீங்கன்னா வாணியங்குடி ஹைவேல தாங்க அந்த இது இருக்குது. இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வெஹிக்கிள் உங்கள்கிட்ட நான் காட்ட போகிறேன். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த வெஹிக்கிளை, Hyundai i twenty. இதில் ஒரு ரெண்டு யூனிக்கான விஷயத்தை நான் பார்த்தேன். அது என்ன, வண்டியை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போமா? வாங்க உங்கள் கூட சேர்ந்து போய் பார்க்கலாம். Hyundai i twenty pure white, T N zero seven B K six zero three six Chennai registration number. உண்மையிலே வண்டி செம்ம சூப்பரான ஒரு வெஹிக்கிளுங்க. இந்த வெஹிக்கிளை பற்றின டீட்டெயில்ஸ்லையும் கூடவே ரெண்டு யூனிக்கான விஷயத்தையும் நான் சேர்த்து சொல்கிறேன்னு சொன்னேன்ல, வாங்க அதை போய் பார்த்துடலாம். இந்த Hyundai i twenty பார்த்தீங்கன்னா two thousand eleven model, pure petrol, endorsement இதெல்லாம் எதுவுமே கிடையாது. Pure petrol vehicle, third owner கண்டிஷனில் இருக்குது. இதில் நாலு டயருமே நல்லா பிராண்ட் நியூ டயர் தாங்க போட்டிருக்காங்க. உண்மையிலே செம சூப்பராக இருக்குது. மேலே டாப்லாம் பார்த்தீங்கன்னா, டாப்லாம் பாருங்களேன், ஃபுல்லாமே பிளாக் கலரில் அந்த ஸ்டிக்கரிங் பண்ணி, கிளாஸ் ஸ்டிக்கரிங், சன்ரைஸ், இந்த சன் வைசர். நம்ம யூஸ்டு வெஹிக்கிளில் வாங்கும்போது நம்ம நல்ல ஒரு பெனிஃபிட்டான விஷயம் என்னென்னா, அந்த ஷார்க் பின் ஆண்டனா கம்பெனியில் வருதான்னு தெரில, பின்னாடி ஸ்பாய்லர் போட்டிருக்காங்க, அது பின்னாடி போய் பார்க்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சன் வைசர், ஃபாக் லைட் ஒரு சில கம்பெனியில் கொடுக்க மாட்டாங்க, அந்த ஃபாக் லைட்ஸ் வரும். தென் அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கரிங் ஐட்டங்கள், அலாய் வீல்ஸ். இதில் நல்ல ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் நல்லா பாருங்களேன், அந்த சைடு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பக்கம் வெயில் அடிக்கிறதுனால உங்களுக்கு நல்லா தெரியும், தெரியுதா உங்களுக்கு? அலாய் வீல் வந்து இவங்களே போட்டிருக்காங்க. பிரிட்ஜ் ஸ்டோன், உண்மையில் நல்ல பிராண்டடான கம்பெனிங்க Bridgestone. One eighty five bar sixty five R fourteen அந்த டயர் செக்ஷன் தான் போட்டிருக்காங்க. உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு வெஹிக்கிளுங்க Hyundai i twenty.
எந்த லெவலுக்கு இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஸ்ரீ சண்முகா கார்ஸில் தாங்க இது அவைலபிளாக இருக்குது. இந்த வெஹிக்கிளை பற்றின இன்டீரியர் டீட்டெயில்ஸ் நான் சொன்னேன்ல, யூனிக்கான ஒரு விஷயம் நான் ஒன்று பார்த்தேன் இந்த வண்டியிலன்னு. ரெண்டு விஷயத்தில் ஃபர்ஸ்ட் விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து ஸ்பாய்லர் போட்டிருக்காங்க, மேலே இந்த ஷார்க் பின் ஆண்டனா. பாய், தாடி வச்ச பாய் எப்படி இருக்கார். இதில் நம்ம மேக்ஸிமம் நம்ம வெஹிக்கிளில் பார்த்தோம்னா, நிறைய வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா அந்த baby on the baby on board, வண்டிக்குள்ளே கா குழந்தைகள் இருக்காங்க பார்த்து கவனமாக வாங்க அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. இதில் கொஞ்சம் வித்தியாசமான விஷயம் போட்டிருக்காங்க, அதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதில் பார்த்தீங்கன்னா டீஃபாகர் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதில் டீஃபாகர் வந்துடுது. Hyundai i twenty Magna variant. சென்சார்லாம் பாருங்களேன், ஒன்று ரெண்டு மூணு நாலு சென்சார்ஸ் வந்துடுது. ஒரு ரிவர்ஸ் கேமரா வந்துடுது. பூட் ஓப்பனிங் வந்து இப்படி தான் வரும். நல்ல ஒரு மேசிவான இட வசதிங்க. வாவ், இதெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், மேக்னெட் டைப்பில் அந்த விண்டோஸில் நம்ம உள்ள அப்போ கொசு கொசு உள்ள வர டஸ்ட் எல்லாம் உள்ள வராத அளவுக்கு அந்த மேக்னெட்லாம் அந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. இது பார்சல் ட்ரே உண்மையிலே நல்லா நீட்டாக இருக்குது. பூட் ஸ்பேஸுமே நல்லா இருக்குது. Hyundai i twenty நான் சொன்னேன்ல, ஒரு யூனிக்கான எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒன்று ஒன்று நான் பார்த்தேன். பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. இதுதாங்க நைன்டிஸ் கிட்ஸ் ஆன் போர்டு. எல்லாத்துலேயுமே பேபி ஆன் போர்டுன்னு தான் போட்டிருப்பாங்க. உண்மையிலே நைன்டிஸ் கிட்ஸ் ஆன் போர்டுன்னு போட்டிருக்காங்க. பட் இந்த பிக்சருக்கு உண்டான அர்த்தம் என்னங்கிறத எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லுவாங்களா, புரிஞ்சவங்க கெத்து, கண்டிப்பாக பண்ணுங்கள். நான் பார்க்குறேன் உங்களுக்கு. இதில் ஷார்க் பின் ஆண்டனா வந்துடுது. இங்கே பாருங்கள், இதுலேயே ஒரு லைட்டிங் வந்துடுது, பிரேக் லைட்டு. அது போக கம்பெனியில் கொடுத்த லைட்டும் இருக்குது. ஸ்பாய்லர்லேயே தனியாக ஒரு லைட்டிங் வந்துடுது. உண்மையிலே நல்லா இருக்குது. நாலு டயருமே நல்லா அலாய் வீல் போட்டு சூப்பராக போட்டிருக்காங்க பைக்கில். இன்டீரியர் எதுவும் நீங்கள் பார்க்குறீங்களா? வாங்க காட்டுறேன் உங்களுக்கு. இன்டீரியர் பாருங்களேன், கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குது. உண்மையிலே இந்த கலர்ஸ் எப்படி தெரியுதுன்னு உங்களுக்கு தெரியல எனக்கு. நல்லா இருக்கு பாருங்கள். சாக்லேட் ப்ரௌன், சாக்லேட் கலரில் நல்லா ப்ரௌனாக இருக்குது. இதில் சிம்பிளாக ஒரு சின்னதாக ஒரு ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. டோர் ஹேண்டில், லாக்கரு, இதுவுமே சாக்லேட் ப்ரௌனில் தாங்க இருக்குது. நாலு விண்டோமே பவர் விண்டோ. தென் அது போக இது இது வந்து இந்த டோர் பேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலரில் இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது.
ஸ்பீக்கர்ஸ் நாலு டோர்லையுமே ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. இன்டீரியர் உண்மையிலே மாசிவாக சூப்பராக இருக்குது. எல்லாமே சாக்லேட் ப்ரௌன் கலரில் தான் இருக்குது. உண்மையிலே நல்லா நீட்டாக இருக்குது. ஏசி கிரில் வெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நீட்டாக லுக்காக கொடுத்துருக்காங்க இந்த வெஹிக்கிளுக்கு. இன்டீரியர் பாருங்களேன், உண்மையிலே சூப்பராக இருக்குது. வாவ், கிளாஸ் இது வந்து டிஸ்பிளேவோட வருதுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது. ஏன்னா கரண்ட் எலக்ட்ரிக்கல் சப்ளைலாம் இருக்குது. தென் இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு மைக் வச்சுருக்காங்க, உங்களுக்கு தெரியுதா? சின்னதாக ஒரு மைக் இருக்குது. ஓஆர்எம் மிரர் மிரர் உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. டிஸ்பிளே அந்த மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு நீட்டாக. இதில் நல்லா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம், ரெண்டாவது விஷயம் சொன்னீங்களா, இந்த கியர் ராட் ஸ்டிக், இந்த நாப் தாங்க உண்மையிலே. Nineties kids I love you. உண்மையிலே நைன்டிஸ் கிட்ஸ் தாங்க, ரசனையான ஆளுங்க நைன்டிஸ் கிட்ஸ். Hyundai i டுவெண்ட்டியில் இன்டீரியர் சீட் கவர்ஸ் பாருங்க, உண்மையிலே சும்மா நீட்டாக போட்டிருக்காங்க. உண்மையிலே நல்லா நீட்டாக இருக்குது. இது கலர்ஸ் தாங்க, இன்டீரியர் இன்டீரியர் கலர்ஸ் தான் பாருங்கள். Chocolate brown and sandal colour உண்மையிலே நல்லா நீட்டாக இருக்குது. இன்டீரியர் கீழெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். ஸ்டேரிங் கண்ட்ரோல் எல்லாமே அந்த மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இது எப்போ கம்பெனியில் என்ன இருக்கோ அதே தான். பேக் சைட் ப்ரெசன்ஸ் பார்ப்போம் வாங்க. பேக் சைட் ப்ரெசன்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலே நல்லா நீட்டாக இருக்குங்க. சீட் கவர்லாம் பிளாக் அண்ட் பியூர் ஒயிட்னு சொல்ல முடியாது, இது கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக எல்லோ மிக்ஸ்டில் இருக்குது. உண்மையிலே சூப்பராக இருக்குது. இன்டீரியலுமே கீழே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க vehicle. Third owner, Bridgestone tyre, நாலு டயருமே அலாய் வீல் போட்டு உண்மையிலே நல்லா நீட்டாக இருக்குது. Hyundai i twenty two thousand eleven model, third ஓனரில் இருக்குது. இந்த வெஹிக்கிள் நம்ம எங்கே பார்க்கலாம் எங்கே பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையில் இருக்கக்கூடிய நம்ம சண்முகா கார்ஸில் தாங்க இது அவைலபிளாக இருக்குது. ஃபோன் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டிஸ்பிளேலையும் நம்பர் பார்ப்பீங்க, அதையுமே உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இந்த Hyundai i டுவெண்ட்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான். நல்ல ரேட்டு தாங்க உண்மையிலே. வண்டி இந்த நைன்டிஸ் கிட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இவருடைய டேஸ்ட்டு. பேக் சைடில் வந்து நைன்டிஸ் கிட்ஸ் ஆன் பேட்னு போட்டிருக்கிறது, ஸ்டேரிங்கில் அந்த கியர் ராட் நாப்பு, அதுதான் நான் சொன்ன அந்த ரெண்டு விஷயமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா இருக்குங்க வண்டி. வண்டி உண்மையிலே நல்லாயிருக்கு. வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க நேரில் வந்து பாருங்கள்.
நம்ம சண்முகா கார்ஸில் தான் இந்த Hyundai i twenty car அவைலபிளாக இருக்குது. பயங்கரமான வெயிலுங்க. இந்த ஐ டுவெண்ட்டி கார் வெஹிக்கிள் வேணும்னு நினைக்கிறவங்க நேரில் வாங்க. நேரில் வந்து ஃபஸ்ட்டு ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வெஹிக்கிள் பிடித்திருந்தால் மட்டுமே நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். உண்மையிலே ஒரு ஒரு சூப் சூப்பரான ஒரு வெஹிக்கிள். வாங்க, நேரில் வாங்க, வந்து வண்டி ஓட்டி பாருங்கள், ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நல்லா ஒரு இடத்துக்கு ரெண்டு இடம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இந்த வெஹிக்கிள் பிடித்திருந்தால் மட்டுமே நீங்கள் சண்முகா கார்ஸில் நீங்கள் இப்போ நெகோஷியபிள் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்க்குறேன். நீங்கள் பேசுகிறத வச்சு தான் இருக்குது. ஏன்னா அது கஸ்டமருடைய உங்களுடைய கையில் தான் இருக்குது. உங்கள் வியூ நம்ம golden vault S V G YouTube channel வியூவர்ஸ்க்காக இந்த சேனல் எட்டு வந்து இது கொண்டாந்துருக்கேன். இன்னும் நிறைய கார்ஸ் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா தென் அதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் வருது. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Hyundai i twenty வருது. அதை விட புது மாடல் ஒன்று இருக்குது பாருங்கள். ஏன்னா டாடா டிகார், டிகாரா ஆ டிகார் தப்பாக சொல்லியிருந்தா எனக்கு கொஞ்சம் திட்டிடாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போதைக்கு நம்ம பார்ப்போம் ஐ டுவெண்ட்டி. உண்மையிலே ஒரு சூப்பரான வெஹிக்கிள். தென் அடுத்த வீடியோவில் நான் உங்களை குயிக்காக பார்க்குறேன். கோல்டன் வால்ட் யூடியூப் சேனல் சார்பாக நம்ம வியூவர்ஸ்க்கு thank you. Thanks for வாட்சிங் வீடியோ.